அவர் நேர்மையா இருந்தது யாருங்க? நான் காமராஜரை பத்தியே சொல்ல வேண்டாம், அவர்கிட்ட அமைச்சர்களா இருந்தவங்களை சொன்னாலே போதும், அவர் நேர்மை தெரியும். கக்கன் இந்த ராஜாஜி அரசினர் மருத்துவமனையில பொது மக்களோட தானே படுத்து கிடந்தார் நோயாளியா. 1963 என் தலைவர் காமராஜர் சொன்னாரா புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அவர் தானே கக்கனுக்கு எல்லா வசதியும் பண்ணார். 63 எம்ஜிஆர் என்ன சொன்னார்? என் தலைவர் காமராஜர்னார். காமராஜர் பிறந்த நாள்ல வேணாம், அது பெரிய சர்ச்சை. 63 சொன்னார் எம்ஜிஆர். அதனாலதான் எம்ஜிஆர் எவரை தன் தலைவனாக தன் மனதிலே நினைத்திருந்தாரோ அந்த தலைவன் கொண்டு வந்த மதிய உணவை சத்துணவாக மாற்றினார் எம்ஜிஆர். அதை மனசிலே வச்சிருந்தது காமராஜ் மேல இருந்த பற்று. என்ன தலைவர் தோத்து போயிட்டார் 67ல. பார்க்க போறவன்லாம் அழுறான், அவர் சிரிச்சிட்டு இருக்காரு, என்னையா தோத்துட்டீங்கன்னு. இதுக்கு தானே ஜனநாயகம் கொண்டு வந்தோம், இதுதானே சுதந்திரம் வாங்கினோம், நம்ம தேர்தல் நேர்மையாக நடத்திருக்கோங்கிறது நான் தோத்ததுலேயே தெரியுதா இல்லையா? உட்றா போ, தோத்துட்டோம்.